ஆக்சுவலி பிரசன்னம் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது இல்லைங்களா, அதுலேயே வந்து பதில் இருக்குது.
ஆமா. ஓகே.
பிரசன்னம் அப்படின்னா இந்த செகண்ட், ஸோ இந்த செகண்டில் என்ன கிரக நிலவரம் இருக்கோ அதை வைத்து பலன் சொல்கிறது.
ம். ம். ம்.
பிரசன்னத்தில் ஜாமக்குள் பிரசன்னம் இருக்குது, வெற்றிலை பிரசன்னம் இருக்குது, ஹோரை பிரசன்னம் இருக்குது, எண்கணித பிரசன்னம் இருக்குது. இது தவிர கோயில்களுக்கு மட்டும் பார்க்கக்கூடிய அஷ்டமங்கல பிரசன்னம்னு ஒன்று இருக்குது. என்னோட பொண்ணு வந்து கர்ப்பமாக இருக்காங்க, பிறக்க போகிற குழந்தை ஆணா பெண்ணான்னு கேட்குறாங்க.
ம். ம்.
நீங்கள் உடனே இன்னைக்கு சந்திரன் வந்து எந்த ராசியில் கடந்து போகிறான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆணா பெண்ணான்னு சொல்லிட முடியும்.
ம். அதே மாதிரி இந்த எண்களை வச்செல்லாம் சொல்றாங்கல்ல இந்த பிரசன்ன ஜோதிடம், அது என்னது? அதெல்லாம் கரெக்டா சார்?
எண்கணித பிரசன்னம், இந்த நியூமராலஜி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம பிறந்த தேதி இருக்குல்ல, எடுத்துக்காட்டுக்கு நான் அஞ்சாந்தேதி பிறந்தேன், நீங்கள் வந்து ஒரு ஆறாந்தேதி ஏழாந்தேதி ஏதாச்சும் ஒரு தேதியில் நீங்கள் பிறந்திருப்பீங்க.
ம். ம். ம்.
நீங்கள் பிறந்த தேதிக்கு எது அதிர்ஷ்டமான நம்பரோ அதை நீங்கள் யூஸ் பண்ணால் வெற்றி அடையலாம். கிரகணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம்.
ம்.
எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூரிய சந்திரன் ராகு இந்த மூணு கிரகம் ஒன்றா சேரும்போது தான் இந்த கிரகணம் ஏற்படுது. ஸோ நம்ம ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாது, கரெக்டான ஒரு முடிவு எடுக்க முடியாது.
ம்.
அதே மாதிரி இந்த கிரகணம் அன்னைக்கு மேக்சிமம் இறை வழிபாடு மட்டும்தான் பண்ண சொல்லி நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா.
அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறீங்கன்னா அது கிரகணம் அன்னைக்கு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களுக்கும் மேல் ஜோதிடத்துல அனுபவம் கொண்ட ஒருத்தர் தான் நம்ம கூட இருக்காரு. ஜோதிட செம்மல் சூரத்பாலா அவர்கள். இவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சந்தேகங்களா கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல அவர் ஷோக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம், ரொம்ப நல்லா இருக்கு.
ஸோ ஸ்வீட், இன்னைக்கு உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிரசன்ன ஜோதிடம் அப்படின்றது இப்போ ரொம்பவே ஃபேமஸாக போயிட்டு இருக்கு.
நல்லது.
யாரை பார்த்தாலும் இந்த டூ கே கிட்ஸ் எல்லாருமே வந்து பிரசன்ன ஜோதிடம் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னது சார் முதல்ல?
ஆக்சுவலி பிரசன்னம் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது இல்லைங்களா, அதுலேயே வந்து பதில் இருக்குது.
ஆமாம். ஓகே.
பிரசன்னம் அப்படின்னா இந்த செகண்ட், ஸோ இந்த செகண்டில் என்ன கிரக நிலவரம் இருக்கோ அதை வைத்து பலன் சொல்கிறது.
ம். ம்.
நம்ம எல்லாருக்குமே வந்து ஜாதகம் இருக்குது, நம்ம வந்து பலன் பார்த்து சொல்கிறோம். ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் யார் ஒருத்தர்கிட்ட ஜாதகம் இல்லையோ, எந்த டீட்டெயிலுமே இல்லை, பிறந்த தேதி தெரியாது, பிறந்த நேரம் தெரியாது, பிறந்த ஊர் தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாது சார், எங்கள் வீட்டில் எழுதி வைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே கைகண்ட மருந்து வந்து பிரசன்னம்.
ஓகே.
ஸோ பிரசன்னத்தில் மொத்தம் நிறைய வகைகள் இருக்குது.
ம்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், அதை நீங்கள் பார்த்துக்குங்க.
ம்.
பிரசன்னத்தில் ஜாமக்குள் பிரசன்னம் இருக்குது, வெற்றிலை பிரசன்னம் இருக்குது, ஹோரை பிரசன்னம் இருக்குது, எண்கணித பிரசன்னம் இருக்குது. இது தவிர கோயில்களுக்கு மட்டும் பார்க்கக்கூடிய அஷ்டமங்கல பிரசன்னம்னு ஒன்று இருக்குது.
இவ்வளோ வகைகள் இருக்கு.
இத்தனை வகைகள் இருக்குது. இத்தனை வகைகளும் பார்த்தா தான் பிரசன்னத்தில் பலன் பார்க்க முடியும்.
ஓகே.
இதில் மக்களுக்கு பிரபலமாக தெரிஞ்ச விஷயம் வந்து ஜாமக்கோல் பிரசன்னம்.
ம்.
அதுக்கு எந்த ஒரு ப்ரிப்பரேஷனுமே தேவையில்லை. இன்றைய கிரக நிலவரம் தெரிஞ்சாலே போதும், அதை வச்சே பலன் சொல்லிடலாம்.
ம்.
இப்போ ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்குறாருன்னா இன்றைக்கி என்ன கிரக நிலவரமோ அதை வச்சு நம்ம பலன் சொன்னால் சரியாக இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், என்னோடய பொண்ணு வந்து கர்ப்பமாக இருக்காங்க, பிறக்க போகிற குழந்தை ஆணா பெண்ணான்னு கேட்குறாங்க.
ம். ம்.
நீங்கள் உடனே இன்றைக்கி சந்திரன் வந்து எந்த ராசியில் கடந்து போகிறான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆணா பெண்ணான்னு சொல்லிட முடியும்.
ம்.
ஏன்னா ஜாதகத்தில் ஆண் ராசி பெண் ராசின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் கேட்குறாங்கல்ல, அந்த செகண்டில் என்ன லக்னம் விழுவுது, அந்த லக்னத்தை வச்சு நீங்கள் பலன் எடுக்கணும்.
ம். ஓகே. அதை வச்சு கரெக்டாக சொல்லிடலாம்.
சூப்பராக சொல்லலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைய பேருக்கு சொல்லி நடந்திருக்கு, நிறைய பேர் ஆச்சரியப்பட்டிருக்காங்க.
ஓகே.
என்ன பிரச்சனைனா இப்போ ஆணா பெண்ணான்னு சொல்கிறது சட்டப்படி குற்றம் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், அதனால சொல்கிறது இல்லை.
அதனால் அதை நான் சொல்கிறது இல்லை,
ஓகே. அதே மாதிரி கேட்டாலுமே அதை வந்து வெளிப்படையாக நீங்கள் சொல்ல மாட்டீங்க.
வெளிப்படையாக நான் சொல்கிறது இல்லை. இது வந்து நான் இந்த இந்த விஷயம் நான் ஆரம்ப காலம் நான் ஜோதிடம் படிக்க ஆரம்பித்தேன்ல, அப்போ ரொம்ப ஃபேமஸாக இருந்தது, நிறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
ம். ஓகே.
அப்புறம் நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன்.
Super sir. அதே மாதிரி இந்த எண்களை வச்செல்லாம் சொல்கிறாங்கல்ல அந்த பிரசன்ன ஜோதிடம், அது என்னது? அதெல்லாம் கரெக்டா சார்?
எண்கணித பிரசன்னம், இந்த நியூமராலஜி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம பிறந்த தேதி இருக்குல்ல, எடுத்துக்காட்டுக்கு நான் அஞ்சாந்தேதி பிறந்தேன், நீங்கள் வந்து ஒரு ஆறாந்தேதி ஏழாந்தேதி ஏதாச்சும் ஒரு தேதியில் நீங்கள் பிறந்திருப்பீங்க.
ம். ம். ம்.
நீங்கள் பிறந்த தேதிக்கு எது அதிர்ஷ்டமான நம்பரோ அதை நீங்கள் யூஸ் பண்ணால் வெற்றி அடையலாம்.
ஓகே.
அவ்வளோதான். நியூமராலஜிங்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டமான விஷயமே கிடையாது.
ம்.
உங்கள் நம்பருக்கு நட்பு எண்கள்னு ஒன்று இருக்கும், பகை எண்கள்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஓகே.
இவ்வளோதான் கான்செப்ட். இதுதான் எண் கணிதம். இந்த எண் கணிதத்தை யாரெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபார்மு ஃபார்முலா படி யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க வெற்றி அடைகிறாங்க.
ம்.
என்னோடய ஃபோன் நம்பர் வந்து அந்த படி நியூமராலஜி படி நான் மாற்றும் போது எனக்கு அதிகமான கான்டாக்ட்ஸ் கிடச்சிது.
ம். ஓகே.
ஸோ எல்லாமே எல்லாத்துக்குமே நியூமராலஜி இருக்குது. நம்ம நான் ஒரு நம்பரை சூஸ் பண்ணுறோம்ல, எல்லாருமே ஃபேன்சி நம்பரானு பார்க்குறாங்களே தவிர நியூமராலஜி படி நமக்கு அது ஒர்க் பண்ணுமா அப்படின்னு பார்க்குறது கிடையாது.
ஆமாம். ம்.
அது அந்த மாதிரி நீங்கள் பார்த்து ஒரு நம்பரை சூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் நல்லா க்ரோத் ஆகும். அந்த கான்டாக்ட் மூலிமா உங்கள்கிட்ட பேசுகிற ஒவ்வொருத்தருமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. ஸோ உங்கள் நம்பரை சேஞ்ச் பண்ணும்போது ஒரு தடவை இந்த மாதிரி நம்மளை மாதிரி நியூமராலஜி தெரிஞ்ச என்கிட்ட வரணுன்ட்டு என்னோடய விருப்பம் கிடையாது. யார்கிட்ட நீங்கள் போனாலும் நல்ல நியூமராலஜி தெரிஞ்ச ஒரு நிபுணர்கிட்ட போய் இந்த நம்பர் போகலாம், இந்த நம்பர் எடுக்கலாமா, எனக்கு எந்த நம்பர் அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த கேட்டுக்கிட்டிங்கன்னா அந்த நம்பர் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
ம்.
இப்போ ஒரு கார் வாங்க போகிறீங்க, உங்கள் நம்பருக்கு நட்பு எண்கள் பார்த்து வாங்குங்க. அப்போ அடுத்தடுத்த கார் வாங்குவீங்க, அடுத்தடுத்த வண்டி வாங்குவீங்க. ஒரு டூ வீலர் வாங்கும்போது அந்த நம்பர் பார்த்து வாங்குங்க, அதுதான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
Super sir. இப்போ வந்து எனக்கு ஒரு ஜோதிடர் ஒரு வாட்டி என்ன கேட்டார்னா, எனக்கு பிரசன்ன ஜோதிடம்னா என்னன்னே தெரியாது. அவர் வந்து என்கிட்ட நீங்கள் உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு இப்போ என்ன நம்பர் தோணுதோ ஒன்றுலேருந்து ஒம்போதுக்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்க அப்படின்னாரு. நான் வந்து சும்மா ஒரு நம்பர் சொன்னேன். அந்த நம்பரை வச்சு அவர் சொன்னார். ஸோ இதெல்லாம் வந்து என்ன மாதிரி, இதுவும் பிரசன்ன ஜோதிடம் தான் அவர் சொன்னார்.
இது நீங்கள் சொல்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப பேசிக் லெவலில் இருக்கிறது.
ம்.
இதுவும் இது இது நீங்கள் சொல்கிறது, அவர் சொல்கிறது நல்ல விஷயந்தான். நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப பேசிக் மட்டும் இல்லை, ஸ்டார்டிங் லெவல் எல்லாருக்குமே தெரியும், எனக்கும் தெரியும்.
இது வந்து ஸ்டார்டிங்ல பார்க்குறது. ம்.
ஆனால் அது நம்ம என்ன சொல்கிறது, ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காக பண்ணுறது.
ஓகே.
இப்போ இப்போ கூட உங்களுக்கு என்ன நம்பர் தோணுதோ அதை நீங்கள் சொன்னீங்கன்னா அதுதான் அங்கே பலனாக நடக்கும்.
அது வந்து அவங்களுடைய அந்த கிரகங்களை ஆக்டிவேட் பண்றதுனால அப்படி இருக்கும்.
ஆமாம் ஆமாம். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, உங்களுக்கு நூற்றி எட்டுக்குள்ளே என்ன என்ன நம்பர் தோணுதோ அதை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்பேன்.
ஓகே.
அந்த நம்பர் சொல்லுவாங்க, அதுக்கான பலன்களை நம்ம சொல்லுவோம். வந்து உக்காந்தோன்னே கேள்வி கேட்கறது கிடையாது.
ம்.
வந்து வந்து உட்காராங்களா, உங்களுக்கு என்ன கொஸ்டின் கேட்கவே மாட்டேன்.
ம்.
நூற்றி எட்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவோம். என்ன நம்பர் சொல்கிறாங்களோ அதான் அவங்களோட கேள்வி.
Super sir.
அந்த நூற்றி எட்டு கேள்விக்குள்ளே தான் அவங்க கேள்வி இருக்கும். இப்போ இந்த செகண்டுக்கு உங்களுக்கு என்ன நம்பர் தோணுதோ சொல்லுங்கள். நூற்றி எட்டுக்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்கள்.
நூற்றி எட்டுக்குள்ள எனக்கு வந்து நாலு
ஆ, கன்ஃபார்மாக நாளா?
நாலு வச்சுக்கலாம்.
சரி, நாலாம் நம்பருங்கிறது ராகு பகவான்.
ஓகே.
ராகு வந்து ஒரு பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு நம்பர்.
ம். ம்.
ஸோ மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் லட்சியத்தை கொண்டிருக்கீங்க. அந்த லட்சியங்களுக்காக ஓடிட்டு இருக்கீங்க.
ஓகே.
கடைசி வரைக்கும் வந்து நீங்கள் வந்து நண்பர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க.
ம். ம்.
அதே மாதிரி ஃபேமிலிக்கு வந்து அதிக முக்கியத்துவம் இல்லை.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப பணம் வந்து அவசியம், ஆனால் பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு குறிக்கோள்.
ஓகே. ஆ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய தான தர்மங்கள் பண்ணணும், நிறைய இந்த எடுத்துக்காட்டுக்கு அன்னதானம் பண்ணணும், இந்த அனாதை குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற எண்ணம் உங்களுக்கு மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் சரியா இருக்கா?
ம். <laughs> ஓகே, கரெக்டாக இருக்கு சார்.
எனக்காக சொல்லக்கூடாது, உண்மையிலே இருக்கா?
கடைசி சொன்ன அந்த மூணு விஷயம் பர்ஃபெக்ட், கரெக்டாக இருக்கு. அது
அதான் இந்த நூற்றி எட்டுக்குள்ளே ஒரு நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப கரெக்டாக வேலை செய்யும். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ஒர்க்காக இருக்குது.
ஓகே. ஸோ ஜோதிடத்தில் நிறைய வகைகள் இருக்கு. நமக்கு என்ன வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம்.
அதை நம்ம எடுத்துக்கிறோம்.
Okay sir. ஆனால் அடுத்ததாக வந்து இப்போ கிரகணம் வர்றதுனால கிரகணம் வந்து நிறைய நம்ம தாத்தா பாட்டி கதைகள் இதெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். கிரகணம் சமயத்தில் இதெல்லாம் பண்ணும், கோயிலுக்கு போகணும் இதெல்லாம் சொல்லுவாங்க. உண்மையிலேயே கிரகணம்னா என்ன? ஒரு குடும்பத்தில் என்னென்ன விஷயங்கள் அப்போ பண்ணணும் அந்த கிரகணம் தொடும்போது?
கிரகணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம்.
ம்.
எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூரிய, சந்திரன், ராகு இந்த மூணு கிரகம் ஒன்றா சேரும்போது தான் இந்த கிரகணம் ஏற்படுது.
ம்.
இப்போ ஜோதிடம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சந்திரனோட சந்திரன் மேலே ராகுவோட நிழல் படும்போது அது சந்திர கிரகணமாக மாறுது.
ம்.
இது சூரியன் மேலே படும்போது சூரிய கிரகணமாக மாறுது. ஸோ இந்த ராகு கேதுக்கள் தான் மெயின் ரோல் ப்ளே பண்ணுது. இந்த சந்திர கிரகணம் என்ன பண்ணுன்னா, மனிதனோட மனசு இருக்குல்ல, மனசு தான் சந்திரன். ஸோ மனநிலையை பாதிக்கும். ஸோ நம்ம ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாது, கரெக்டான ஒரு முடிவு எடுக்க முடியாது.
ம்.
அதே மாதிரி இந்த கிரகணம் அன்னைக்கு மேக்சிமம் இறை வழிபாடு மட்டும்தான் பண்ண சொல்லி நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு.
ஆமாம்.
அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறீங்கன்னா அது கிரகணம் அன்னைக்கு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கும் கூட கர்ப்பிணி பெண்கள் வெளில போகக்கூடாதுங்கிற கருத்து இருக்குது இல்லையா?
ம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறாங்க.
ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. நாங்கள் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது அது சரியாக தான் இருக்குது.
ம்.
இன்னும் சயின்ஸு படி நிரூபிக்கிறாங்க, நிரூபிக்கலைங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். நம்பிக்கைகள் இன்றைக்கி வரைக்கும் ப்ராக்டிக்கலாக ஒத்து போகுது.
Super sir. அது என்ன காரணம் சார்? ஏன்னா வந்து மக்கள் ஓகே சில பேர் வந்து நம்ப மாட்டாங்க. இப்போ கிரகணம் முடிஞ்சதுன்னா தலை குளிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ எஸ் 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 எஸ்
அந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி அந்த கர்ப்பிணி பெண்கள் அந்த கிரகணம் தொடும்போது
இது இது ஒன்றும் இல்லை மேடம். கிரகணம் அன்னைக்கு என்ன நடக்கும்னா, பாசிட்டிவ் தாட்ஸ் நெகட்டிவ் தாட்ஸ்ன்னு ரெண்டு இருக்குது.
ம்.
எப்பயுமே நல்லதுன்னு ஒன்று இருக்கும்போது கெட்டதுன்னு ஒன்று இருக்கும்.
அதான் negativeenergy, positive energy.
அதான் correct. Positive energy negative energy இருக்குல்ல, இந்த negativeenergy அதிகமாக இருக்கிற நேரம் கிரகணம்.
ம். ஓகே.
அந்த நேரத்தில் நீங்கள் இறை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். நீங்கள் தியானம் பண்ணும்போது அது அதிகரிக்கும்.
ஓகே, ஓகே. ம்.
நீங்கள் இதே எதுவும் பண்ணாமல் நீங்கள் நார்மலாக விட்டுட்டீங்கன்னா negativeenergy உங்களுக்குள்ளே வந்துடும், உள்ளே வந்துடும்.
ஓகே.
ஸோ உள்ளே அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வெளில அனுப்பணும்னா வேறு வழியே இல்லை, குளிச்சு தான் ஆகணும்.
ம்.
குளிக்கும்போது ஏன் டெய்லி குளிக்கிறோம், ஏன் டெய்லி இப்போ நம்மளை நம்மளை நம்மளே உடம்ப சுத்தப்படுத்திக்கிறோம்னா நெகட்டிவ் விஷயங்கள் வெளில போகணும், பாசிட்டிவான விஷயங்கள் உள்ளே வரணும்.
நம்ம சுத்தமா இருக்கணும். ம்.
இதுக்கு தான் குளிக்க சொல்கிறது. ஸோ குளிக்கும்போது உடம்பு மட்டும் இல்லை, மனசும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், குளிச்சு முடிச்சோன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறோம்ல.
கண்டிப்பா.
ஸோ நெகட்டிவ் வெளில போயிட்டு பாசிட்டிவ் உள்ளே வர்றது தான் குளிக்கிறது. ஸோ கிரகணம் அன்னைக்கு அவசியம் குளிச்சே தான் ஆகணும்.
சூப்பர்.
இதுதான் காரணம்.
அதே மாதிரி ஓ! இதுதான் பேசிக் காரணம்.
தான் பேசிக் ரூல்ஸ் இதுதான். நெகட்டிவ் பாசிட்டிவ்க்காக தான் சொல்லி கொடுத்தது.
ஓகே. அதே மாதிரி சில படங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த கிரகணம் தொடும்போது அதிகமா அந்த பேய் பிசாசுகள் இந்த மாதிரிலாம் சொல்றாங்களே, அதெல்லாம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை சார்?
ம் என்னை பொறுத்த வரைக்கும் பேய் இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா சந்திரமுகி படத்தில் சொல்கிற மாதிரி தான் இருக்கு, ஆனால் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான்.
இருக்கு, ஆனா இல்ல.
ஸோ அது அது ஒரு பக்கம் இருக்குது, நம்ம ஒரு பக்கம் இருக்கோம்.
ம்.
அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது மேடம். ஸோ அதெல்லாம் சொல்லி மக்களை நான் வந்து ரொம்ப குழப்ப குழப்பறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
கண்டிப்பா.
பேய் பிசாசு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது, ஆனால் இல்லைன்ட்டு தான் நான் சொல்லுவேன்.
ஆனா இல்ல.
அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் கிரகணத்துக்கும் பேய் பிசாசுக்கும் சம்மந்தம் இல்லை.
இல்ல.
நெகட்டிவான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதுக்கும் கிரகணத்துக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஸோ நெகட்டிவான தாட்ஸ் உருவாகுது இல்லை, எனக்கு இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ, கெட்ட விஷயங்கள்.
ம். ஆமா.
இப்போ ஆக்சிடென்ட் நடந்துரும்னு பயப்படுறோம்.
ம்.
அதே மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ வண்டியில் போயிட்டே இருக்கேன்டா, இதில் ஒரு லாரி வருது, மோதி கீழே விழுந்துட்டேன் என்ன பண்ணுறதும்பாங்க.
ம். ஓகே. அச்சச்சோ!
அடப்பாவி, நான் பின்னாடி உட்காந்துருக்கும் போதால அதை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
<laughs> ஆமா.
அந்த மாதிரி நெகட்டிவான வார்த்தைகளை சொல்ல வைக்கிறது இந்த கிரகண நேரங்கள். அந்த நேரத்தில் அவங்க வெளில போகிறது, வெளில போய் நடந்துக்கிறது, அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு கிரகணம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஆனால் நம்பிக்கை இருக்குது இல்லைங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். நான் அதை ஃபாலோ பண்ணுங்க. ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு ஆயிரம் அர்த்தம் இருக்குது. ஃபாலோ பண்ணி பார்த்தா அது தெரியும்.
இந்த முன்னோர்.